அனைவருக்கும் வணக்கம். வியர்வையோடு தண்ணீர் அருந்தியதால் வியர்வை சளி பிடித்து விட்டது. என்னதான் தைலத்தை தேய்த்து பார்த்தாலும் அது போகவில்லை. சரி, தூதுவளை இலையை பறித்து அதை அரைத்து தோசையிட்டு சாப்பிடலாம் என்று நினைத்து தூதுவளை இலையை பறிக்கப் போனால் அங்கு தூதுவளை இல்லை. ஏனென்றால் பண்ணை கரைகளை எல்லாம் டோசரை வைத்து சுத்தம் செய்ததால் தூதுவளை போன்ற மூலிகை செடிகள் எல்லாம் போய்விட்டது. சரி, எங்கே என்று தேடி பார்க்கும் பொழுது ஓரிடத்தில் இருந்தது. அதை லாபகமாக ஒவ்வொரு இலையாக கிள்ளி சுத்தம் செய்து வீட்டிற்கு எடுத்துச் சென்றேன். கொஞ்ச நேரத்தில் இந்த இலையை பறிப்பதற்குள்ளேயே வியர்வை அதிகமாகி விட்டது. ஏனென்றால் காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது. அந்த தூதுவளை இலையை என் தங்கையிடம் கொடுத்து தோசை சுடுமாறு சொன்னேன். அதை அவள் நன்றாக சுத்தம் செய்து நல்லெண்ணெயில் வறுத்து பிறகு அரைத்து தோசை மாவில் கலந்து தோசை சுட்டு கொடுத்தாள். அது மிகவும் நன்றாக இருந்தது.